Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், ஸோ எந்த இடம் இது? ராம்சியில் இருக்கிற பிரபல்யமான ஒரு ரெஸ்டாரண்ட் அக்கா கடை. கிட்டடிலாம் திறந்தவை, ஆனால் வேர்ல்ட் ஃபேமஸ். அங்கே தான் போகிறோம். எல்லாரும் அக்கா கடை அக்கா கடைன்னு ஒரே வீடியோவும் கதையும். சரி, போய் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதை உங்களோடையும் பகிர்ந்து கொள்கிறேன். நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறேன், நல்லா இல்லாட்டி நல்லா இல்லைன்னா சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் எனக்கு பிடிச்சிருந்தா சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிக்காது, அப்படி இருக்குது. ஆனால் எனக்கு பிடிச்சதை தான் நான் சொல்லுவேன். வாங்க இப்போ அக்கா கடையில் போய் நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்ற கட்டங்களையும் காட்டுறோம், என்னென்ன சாப்பிட போகிறோம்ன்றதையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். யார் யார் போகிறோம்டா? சுகி சாப்பிட ரெடியா? பெரியம்மா சாப்பிட ரெடியா? ரசிக்கிற பசிக்கு இல்லை, ஷாப்பிங் செய்ய வந்து சாப்பிட்டுட்டு வீட்டை போத்தனா டைம் சரியா? பிரச்சனை இல்லை, எங்களுக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
நான் ஒரு பெட்டியை கொய்யாக்க சாப்பிட்டானே வந்து தெரியுமா?
வாங்க இப்போ கடைக்குள்ள போய் என்னெல்லாம் கூட பண்ண போகிறோம், என்னெல்லாம் சாப்பிட போகிறோம்னு பார்ப்போம். பெரியம்மா சுஜிக்கு thanks சொல்லணும். ஏன்னா சுஜி தான் இந்த கடைக்கு போவோமான்னு என்னட்ட கேட்டு வா. முதல் சாப்பிட வந்திருக்கிற ரெஸ்டாரண்ட் அக்கா கடை, எல்லாருக்குமே தெரிஞ்ச கடை. அதால் பெருசாக அறிமுகம் தேவையில்லை. வழமையாக எல்லாரும் வந்து சாப்பிட்ற நீங்கள் குடும்பமாக. மேலோட்டமாக இந்த ரெஸ்டாரண்ட்டையும் சுற்றி காட்டுறேன். இன்றைக்கி ஆட்கள் இல்லை, எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. பாட்டு போய் கொண்டு இருந்தது நிப்பாட்ட சொன்னா தங்கச்சி நிப்பாட்டிட்டா. உண்மையாக நன்றி சொல்லணும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. நம்மளோட சாப்பாடு எல்லாம் இருக்குது. பார் செக்ஷன் இருக்குது. இங்கே வந்து ஜூஸ் இருக்குது. இதுதான் அக்கா கடை அன்பனும். அவ இவ்வளோ ஆர்வமாக மெனு கார்டு கேட்டு வேண்டி பார்க்குறா. ஜூஸ் என்னம்மா குடிக்க போறீங்க? கொக்கா. கொக்கா இருந்தால் நல்லா போத்தல்ல தாங்க, பெருசு தாங்க. மெனு கார்டு அக்கா கடையான். இதில் நிறைய விதமான சாப்பாடுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் இதெல்லாம் ஆர்டர் பண்ணல. குடிக்க கொக்கோ கோலாவும் சவல் சாப்பாடு மிக்ஸும் எடுத்திருக்கிறோம். சவல் சாப்பாடு எப்படி கொண்டு வந்து பரிமாறினோம்ன்றதையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த கடையில் வந்து நிறைய விளம்பரம் பார்த்து நான் வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குமென்னெல்லாம் சொல்லியிருக்கேன். நானும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். என் கூட விடணும்.
விடணுமா?
என்னென்னு சொன்னால்
பழுத்ததா கூட எடுங்க.
ஓகே. தெரியுமா அங்கே பிடிங்க. நல்லா கூட எடுங்க. ஓகே. ஓகே, இது வந்து நினைச்சிடாதீங்க, பொழுத்தினை விரித்து போட்டு சாப்பிட கூட. இதுக்கு மேலே வாழையில விரிக்க போய் நான் இது கொட்டுப்படாமல் இருக்கணும்ன்றதுக்காண்டி தான் இந்த பொழுத்தி போட்டிருக்கிறேன்.
நன்றி.
எடுங்க பிரியாணி. இப்போ வாழையிலையும் விரிச்சாச்சு. சரி, ஓகே. அம்மா இங்கே ரெண்டு எடுங்க. சரி சரி சரி. ஆவி பறக்குது. கொஞ்சம் கூட பொரிச்சு தரீங்களான்னு கேட்டு நான் பொரிச்சு எடுத்திருக்கேன். நம்ம தான் கொஞ்சம் கருவல் மாதிரி இருக்குது.
கனவையா இது?
கனகாயோ.
இது இலங்கை பைலா, ஸ்ரீலங்கன் பைலா.
ஸ்ரீலங்கா, அது உண்மையான பேர் அதான் தெரியுமா?
அது ஹலோ
சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
ம். எங்க நிற்கிறீங்க?
சாப்பிடுங்க அவி. எல்லாருக்கும் பொண்ணை பிச்சி.
ம். எங்கே போகிறீங்க?
நல்லா முருகை பொரிச்சிருக்கிறேன். ம்.
ஈவாக்கா.
கோழி நல்லா பொரிஞ்சிருக்கு. இது நண்டு. அபி, சாப்பாடு எப்படி பிடிச்சிருக்கா? 10க்கு எவ்வளோ மார்க் தருவீங்க? விளங்கல.
This.
10க்கு 10 பிள்ளை சாப்பாடு. நல்ல டேஸ்டாக இருக்கு. பிரியம்மா, எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கும்.
நாங்கள் வீட்டில் பொரிக்கிற மாதிரியே டேஸ்ட்டாக பொரிச்சிருக்கணும்.
உண்மையாக நல்லா இருக்குது சாப்பாடு. நான் சாப்பாடு கேட்கே வீட்டை போயினால் எனக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா பொரிக்க விடுங்க வந்து அதே மாதிரி நல்லா பொரிச்சு கொடுங்க. பாருங்க நண்டு நல்லா சத நண்டு. இறால் வந்து க்ளீன் பண்ணி தான் சாப்பிடணும். ஆறுதலாக சாப்பிட போகிறேன். நாங்கள் இப்போ எல்லாரும் வடிவாக சாப்பிட்டுட்டு ஆ
இன்றைக்கு சாப்பிட்றீங்களோ? இன்றைக்கு சாப்பிடுவீங்களோ? ஆறுதலா.
இன்றைக்கு சாப்பிட்டு முடிப்போம்னு நினைக்கிறேன். அவ்வளவு நல்லா இருக்குது. ஆர்டர் பண்ணிக்க நாங்கள் கேட்குற விதத்தில் இருக்கிற எப்படி சமைச்சு தரணுன்றது உண்மையாக பாருங்க. ஒரு பொரியல் மீன் உண்மையாக பார்க்கவே ஆசையாக இருக்குது. உங்களுக்காக எவ்வளோ பூ மாதிரி எவ்வளோ ஆவி வருதுன்னு பாருங்க.
டெபரா எடுக்கிறா தெரியல.
047 கடைசி.
மேக்கப் காஞ்ச தெரியாது.
ஓகே.
நாங்கள் இப்போ எல்லோரும் வடிவாக சாப்பிட போகிறோம். வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தால் வடிவாக சாப்பிடல. அது ரசித்து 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 ருசிச்சு எப்படி சாப்பிட்டாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ தற்போதைக்கு நிப்பாட்டுறேன். செட்டிக்கார எல்லாம் விழுத்தி அடிச்சு தான் சாப்பிட்றோம். வேண்டாம் அம்மாக்கு உரைக்குது போல பிள்ளைக்கு. உண்மையாக பாருங்க, சட்டி காலி என்ற மாதிரி வாழையில வெறுமையாயிட்டு வடிவா சாப்பிடணும்.
எங்களை கட்டம் முடிஞ்சு.
ஆனால் உரைப்பு. நாங்கள் வரைக்க வெறும் ரெஸ்டாரண்டாக இருந்தது. இப்போ இங்கே ஆட்கள் கூடி கீழையும் அனுப்பினோம் ஆட்களை. அவ்வளோத்துக்கு நல்லா சனம் அடிக்கிற ரெஸ்டாரண்ட்.
நாங்கள் வந்து டைம்
நாங்கள் வடிவாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
11 மணிக்கு திறக்கிறது.
எல்லாரும் வயிற்ற காய போட்டு ஆறுதலாக வந்திருக்கோம்.
நல்ல வடிவாக 4 பேர் வடிவாக சாப்பிட்னாங்க திருப்தியாக.
4 பேர் 5 பேர் சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிட முடிக்கணும் முன்னக்கான முக்கி முக்கி முடிக்கிறோம்.
உண்மையாக நல்லா இருக்கு சாப்பாடு. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னே தான் சாப்பாடு வந்தது. இங்கேயே காலி பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கு. நல்லா பொரிஞ்சு எல்லாம். வடிவா சாப்பிடுங்க. இப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் சாப்பிடுறதை நான் பார்த்தது இல்லை. எனக்கு நல்லா திருப்தியாக இருந்தது இங்கே சாப்பிட்டது. எப்படி அம்மா இருக்கு?
தயிர் பச்சடி ஒன்றும் இதுக்கு கொடுக்குறேன் இல்லையா நீங்கள்? தயிர் பச்சடி ஒன்றும் கொடுக்குறேன் இல்லையா இதுக்கு?
நீங்களும் வேறு நாடுகளில் இருந்து இங்கே யாராவது டேஸ்ட் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் இன்னும் சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்காது. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் நம்பி வந்து சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறதா கட்டாயம் அக்கா கடைக்கு வாங்க. இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாய் சொல்லி விடுங்க. சாப்பாடு பண்ணி தந்தாங்க.